இருங்க சார், இருங்க சார், சார் இருங்க.
எடுத்துட்டியாப்பா? தேவையில்லாத ஏன் வேலைக்கு? இல்லை, நாங்கள் எங்கள் மாநிலத்துக்கு அனுப்புறோம்.
எவ்வளோ எவ்வளோ பிரச்சனை நடந்துக்கிட்டு இருக்கு, அதை விட்டுட்டீங்க.
எல்லாருக்கும் வணக்கம். நாங்கள் வந்து பெரம்பலூர் மாவட்ட பாரதிய ஜனதா கட்சி. இன்னைக்கு நம்ம மாநில தலைவர் annamalai அண்ணனோட ஆணைக்கிணங்க நாங்கள் பெரம்பலூரில் முக்கியமான இடத்துல உள்ள 4 டாஸ்மாக்கில் முதல்வர் ஸ்டாலின், அதாவது மதுப்பிரியர்களின் அப்பா ஸ்டாலின் படத்தை வந்து ஸ்டிக்கர் ஒட்டினோம். இதை கண்டிச்சு வந்து காவல்துறை டிஎஸ்பி தலைமையில் எங்களை மதியம் 12 மணிக்கு முன்னாடியே கைது பண்ணி பெரம்பலூர் டவுன் காவல் நிலையத்தில் வச்சுருக்காங்க. மணி இப்போ கிட்டத்தட்ட 7 மணி ஆக போகுதுங்க. இன்னமும் எந்த விதமான தகவலும் வந்து மேலேந்து வரலை அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. நாங்கள் லேடிஸ் 6 மணிக்கு மேலே எப்படி இருக்கலாம்? இதை நீங்கள் நியாயமான்னு சொல்லுங்கள் மக்களே. தயவு செய்து புரிஞ்சுக்கோங்க. திமுக பெரம்பலூர் மாவட்டத்தில் ரொம்ப அராஜகம் பண்ணிட்டு இருக்காங்க. காவல்துறை கொஞ்சம் கூட ஒரு கவனம் இல்லாமல், பொறுப்பு இல்லாமல் வந்து பெண்கள்கிட்ட நடந்துக்கிறாங்க. தயவு செய்து இதை வந்து மக்கள் உணரணும். எங்களை இன்னும் 7 மணி ஆகியும் வெளியில விடலை. இதுக்கு என்ன காரணம்னு சொல்லி எங்களுக்கு தெரியல. நாங்கள் வந்து பெரம்பலூர் முன்னாள் மாவட்ட தலைவர் VP Selvaraj அவங்க தலைமையில், இவங்க வந்து மாவட்ட செயலாளர் பானுமதி, அப்புறம் மாவட்ட செயலாளர் கார்த்தின்னு இன்னொரு அண்ணா, அப்புறம் நான் வந்து.
வேலை உள்ள எடுத்துருவோம். இல்லை வாயா. வா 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 கேட்டு மால்வா முகத்து அங்கே எடுப்பா. பானுமதி எடுத்து தனியாக ஒரு ரெண்டு ஃபோன் எடுத்து தனியாக அங்கே போய் அப்படியே பாருமா, ஃபோட்டோ எடுத்துக்கப்பா. இந்த கையில் பிடிங்க.
தமிழ்நாடு ஃபுல்லாக கட்டிட்டு இருக்கோம்ல, தமிழ்நாடு ஃபுல்லாக கட்டிட்டு இருக்கோம்னா நீங்கள் கம்ப்ளைண்ட் பண்ணுங்கண்ணே. ஆ வாங்க போகலாம், வாங்க போகலாம்.
எடுத்தாச்சுல? ஓகே போடு.
பானம் எடுத்தீங்களா?
ஓகே, எடுத்துட்டியா பானை?
கரெக்டா?
ஆ வாங்க.